வணக்கம். வெள்ளைக்கார மதிப்பெண் மருத்துவத்தை கற்று வீணாக்கி கொண்டிருக்கும் உலக மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை. இது இயற்கை மருத்துவம், இயற்கை உணவுகளை சாப்பிடுகிற முறை என்கிற முறையல்ல, சாதாரண உணவை வெளுத்து வாங்குகிற முறையும் அல்ல. அதே நேரத்தில் உடலுக்கான சக்தியை பெறுகின்ற முறை, ஏழாம் அறிவை பயன்படுத்தி வாழ்கின்ற முறை. விளையாட்டாக நினைக்கிறவங்களுக்கு இது விளையாட்டு, பொருளாக நினைக்கிறவங்களுக்கு இது பொருள், அருளாக நினைக்கின்றவங்களுக்கு இது அருள். ஆகினால் அறிவியல் மெய்யறிவியல் இரண்டும் சேர்ந்த ஒரு உலகத்தின் முதல் ஒரு கண்டுபிடிப்பு தான் இந்த வெங்கடேசனுடைய விண்வெளி மருத்துவம். நான் 200 தொடர்ந்து நான் பேசிட்டு வரேன். 220ஆம் பக்கத்தில் என்ன சொல்கிறார்னு பார்த்துட்டு அதுக்கான வேலைகள் நான் செய்கிறேனான்னு பார்க்கணும். முதல்ல 220ஆம் பக்கத்தில் நான் கண்டுபிடித்த கருவிகள் மக்களுக்கு நல்ல வழி காட்டும் என்கிறார். 220ஆம் பக்கத்தில். இந்த 220ஆம் பக்கத்தில் சொல்லப்படுகிற செய்தியெல்லாம் நீங்கள் பார்க்கணும். புவி 1 புவியீர்ப்பு சக்கரம். என்னுடைய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், அதே வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானியுடைய கண்டுபிடிப்புகள். என்னுடைய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் புவியீர்ப்பு சக்கரம், நீர் உட்சுழற்சி இயந்திரம் ஆகிய இரண்டு கருவிகளும் மனிதனின் விண்வெளி வாழ்க்கையை ஆரம்பிக்க உதவி செய்யும் வகையில் என்னால் கண்டுபிடிக்கப்பட்டன. அவை பற்றி ஏற்கனவே என் புத்தகத்தின் முக்கிய பக்கங்களில் தெரிவித்திருக்கிறேன். இது ஏறத்தாழ கைப்பிரதி 2 தடவை வந்திருக்கு. இப்போ அச்சு பதிப்பு ஆக மொத்தம் 7 பதிப்புகள் ஒரு 25 ஆண்டுகளில். இது பெரும்பாலும் அறிவாளிகளுக்கு மட்டும் கிடைக்கக்கூடியது. சாதாரண உணவு வெறியர்களுக்கும், சாதாரண இயற்கை உணவை நம்பி வாழுகின்ற அறிவு ஜீவிகளுக்கும், சாதாரண உணவை நம்பி வாழ்கின்ற அறிவு ஜீவிகளுக்கும் இதெல்லாம் ஒரு எது விளையாட்டாக நினைக்கிறார்கள். இதெல்லாம் வந்து இவர்கள் இதன் மூலமாக இவங்கள் பொருளிட்ட நினைத்தால் நிச்சயமாக இயற்கை அவர்களை சரியான வகையில் கவனித்துக் கொள்ளும். இது எப்படின்னா செயல் திட்டமும் வெற்றி காணுதலும் என்று பொருள். இது 6 மாதம் ஆசிரியர் முன்னால் இருக்க வேண்டும், 12 ஆண்டுகள் ஆசிரியரோடு வழிநடக்க வேண்டும், சகல வசதியும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அருள் வசதியும் பொருள் வசதியும் இருக்கிறவங்க தான் இது கற்றுக்கொள்ள முடியும். இது விண்வெளி மருத்துவம். பதஞ்சலி யோக சூத்திரம் ராஜயோகமாக மாறியது. ஆக திருவள்ளுவர், திருமூலர், பதஞ்சலி, ஜெர்மனி டாக்டர் அர்னால்ட் லெக்ரேட்டு, தமிழ்நாட்டின் விஞ்ஞானி சு வெங்கடேசன், ரஷ்ய விஞ்ஞானி இவான் பாவ்லேவ், இங்கிலாந்து விஞ்ஞானி சார்லஸ் டார்வின், இவர்களுடைய கருத்தை நான் விண்வெளி மருத்துவமாக மாற்றியிருக்கிறேன். ஆக இந்த புவியீர்ப்பு சக்கரத்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன். விண்வெளி மருத்துவமாக மாற்றிட்டேன். அதுக்கு வந்து இடம் வாங்கியிருக்கேன், 1 ஏக்கர். பரவாயில்ல, ஏற்கனவே 3 வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது. நான் இது வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு மருத்துவம் செஞ்சுருக்கேன். இனி மருத்துவம் கிடையாது. இனி மருத்துவர்களை உருவாக்குகிற முறை. இந்த மருத்துவர்களை உருவாக்குற முறை வந்து கடந்த ஒரு 10, 15, 10 குறைஞ்சபட்சம் 15 ஆண்டா 10 ஆண்டாக சொல்லிகிட்டு இருக்கேன். மருத்துவம் பார்த்தது எல்லாமே வெற்றி தான். 2 1 தோல்வி. எங்கேயாவது இருக்கிறவன் இந்த ஒன்றுமே புரியாத முண்டங்கள், தமிழ் எழுத தெரியாதவங்க, தமிழ் படிக்க தெரியாதவங்க, உயிரெழுத்து 12, மெய் எழுத்து 18, உயிர்மெய் எழுத்து 216, ஆய் எழுத்து 1, இதெல்லாம் ஒன்றுமே தெரியாதவங்க. தமிழ்நாட்டு பிறந்துட்டு தமிழ் தெரியாதவங்க முண்டங்கள் இருக்கிறாங்க. 100க்கு 90 பேர்த்துக்கு தமிழ்நாட்டில் பிறந்துட்டு தமிழை பற்றி ஒன்றும் தெரியாது. உயிரெழுத்துனா என்னென்னு தெரியல, மெய் எழுத்துனா என்னென்னு தெரியல, இப்படிலாம் இருக்கா அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு நாம் வந்து 2000 ஆண்டுகளாக போதை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். 20,000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே உயிரியல், வேதியியல், பொருளியல், மேலாண்மைன்னு ஏகப்பட்டமாக இருக்குது. ஒரு நூற்றுக்கணக்கான மேலாண்மை நம்மிடம் இருந்திருக்கிறது. அந்த உணவுங்கிற போதை, அருள்சுவை அறுசுவை என்கிற உணவு போதையில் இறங்கி மானங்கெட்டு மரியாதை இழந்து, யார் நம்ம மேல், ஒரு மனிதன் மேல் முதுகில் மேல் யார் உட்கார்ந்திருக்கிறார்கள், நம் பிடரியை யார் அழுத்தி இருக்கிறார் என்பதெல்லாம் தெரியாமல் வாழ்ந்திருக்கிறோம். இது இயற்கையினுடைய இன்னொரு சதியாகும். அதான் மாசேதுங் என்ன ஒரு புரட்சியாளர் சைனாவில், இந்த சடையையும் கஞ்சாவையும் போதைப் பொருளை யார் விடுகிறார்களோ அப்பொழுதே நாடு முன்னேறுன்னு சொன்னார். அதே போல் தமிழர்கள் வந்து உலகத்துக்கு மூத்த குடி, கல் தோன்றி மண் தோன்ற காலத்து மூத்த குடி. இப்படி இந்த அறுசுவை என்கிற ஒரு இட்லியிலையும், அறுசுவை என்கிற பணியாரத்தையும், அறுசுவை என்கிற தயிரிலையும் மூழ்கி இயற்கை உணவு என்கிற அந்த போலி மயக்கத்தில் இருந்து விடுதலை பெறுகின்ற பொழுதுதான் அது நடக்கும். அதனால தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக திருவள்ளுவர் உணவை இழிவென்று சொன்னார். நான்மணி கடிகை சாதாரண உணவை சாப்பிடுகிறவர்கள் அருவருப்பானவர்கள் என்று சொல்கிறார். திருவாசகம் ஊனைச்செடிக்கு உள்ளழகான் என்று சொல்கிறது. ஆக இதெல்லாம் சேர்த்து தான் இந்த மருத்துவம். ஆக மருத்துவம் என்பது, அறுவை சிகிச்சை என்பது மருத்துவம் அல்ல, அது தற்காலிகமாக ஒரு பிளவை ஒட்ட வைப்பது அல்லது அறுப்பது ஒட்ட வைப்பது. அதே யாரும் செஞ்சிருவாங்க, யார் வேணாலும் செஞ்சிருவாங்க. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கிற ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் திறமையான அறுவை சிகிச்சை நிபுணர்கள் எதையும் ஒட்ட வச்சுருவாங்க, அறுப்பாங்க, ஒட்ட வச்சுருவாங்க. இந்த மாதிரி உலகத்தில் இருக்காங்க. கடுமையான எம்ஆர்ஐ ஸ்கேன் வச்சுருக்காங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன் வச்சு உள்ளே இருக்கிற பொருளெல்லாம் இயக்கத்தை பார்த்து சின்ன பொருளாக இருக்கிற அறுத்து எடுத்துருவாங்க. ஆனால் ஆரோக்கியம் என்பது ஒரு பொருளை அறுத்து வெட்டு ஒட்டுவது அல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டும். அது ஜீரணநீர் மேலாண்மையோடு தெரிந்தது. ஜீரணநீர் மேலாண்மை என்பது திருவள்ளுவரால் பரிந்துரைக்கப்பட்டது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக படிமுறை அறிவியல் அடிப்படையில் அவரால் பரிந்துரைக்கப்பட்டது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக வெங்கடேசன் என்கிற ஒரு மாபெரும் விஞ்ஞானி அந்த புவியீர்ப்பு சக்கரத்தை பற்றி சொல்லியிருக்கார். நான் புவியீர்ப்பு சக்கரத்தை வந்து நான் வந்து இப்போ விண்வெளி மருத்துவத்தை சொல்லியிருக்கேன். இப்போ புவியீர்ப்பு சக்கரத்தை பற்றி நான் ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். இதெல்லாம் இல்லாமல் ஏதோ வயிற்று வலி தலைவலியில் இங்கே வந்துட முடியாது. ஏன்னா மருத்துவம் பொறியியல் ரெண்டுமே நமக்கானது. உலக மக்களுக்கான மருத்துவம், உலக மக்களுக்கான பொறியியல் மூன்றுமே இருக்குது. ஆக ரெண்டை உருவாக்கிட்டேன். ஈர்ப்பு விசை மின்சாரத்தை உண்டாக்கியாச்சு. அதை வந்து நீ மலிவாக்கிறத பற்றி பேசியிருக்கேன். இது வரைக்கும் அது ஏராளமாக செலவு பண்ணியிருக்கேன். அது எப்படி மலிவாக்கிறத பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு வெங்கடேச பாலாங்க வெங்கடேச பாலா பிரைம் மூவர்னு பேர் வச்சுருக்கேன். நான் ஆங்கிலத்தில் தான் கொடுத்தாகணும்னு ஆங்கிலத்தில் பதிவு பண்ணணும், தலைப்பு ஆங்கிலத்தில் பதிவு பண்ணணும், அல்லது இந்தியில் பதிவு பண்ணணும். ஒரு அவன் தாய்மொழியில் பதிவு செய்ய முடியாது. புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து ஒன்றும் தப்பு இல்லை. இதெல்லாம் வந்து நாம் இப்படியெல்லாம் இருக்கோம் அப்படிங்கிறது. ஏன்னா அயல் மொழி ஆங்கில மொழியில் பதிவு செய்கிறனால யாருக்கும் புரிய போகிறதில்ல. இந்திய மொழியில் பதிவு செஞ்சாலும் யாருக்கும் புரிய போகிறதில்ல. கண்டுபிடிக்கிறவனுக்கு தான் தெரியும் அதன் பயன்பாட்டை பற்றி பேசுறதுக்கு. இதை கொடுப்ப இதை பதிவு செய்கிறனாலேயோ இதில் பதிவு செய்கிற அந்த அந்த நிறுவனம், அந்த இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் கூட என்ன சொல்லியிருக்குன்னு உங்களுக்கு புரியாது. அவங்களுக்கு தேவை அந்த தத்துவம் எப்படி நடைமுறைப்படுத்துறது, அவ்வளோதான். நடைமுறைப்படுத்திட்டு உங்களை நமக்கு கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க, கட்டமைப்பு பண்ணுறவங்க பாதுகாப்பு கொடுப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஆக அதுக்காக இந்த பேர் வச்சுருக்கேன், Venkatesa Bala prime mover of centripetal to produce electricity. ஆக மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய மைய நோக்கு மின்சாரம். ஆக அந்த வட்டுகள், இந்த பிரைம் மூவருக்கு ஒரு வகையான வட்டுகள், கடுமையான வட்டுக்கள். இந்த கடுமையான வட்டுகள் எங்கிருந்து எடுத்துன்னு கேட்டிங்கன்னா, according to the great Silappatikaram. சிலப்பதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கல்வீசி தாக்கம் கவன் பொறி. இந்த கவன் பொறி எங்கே தெரியுமான சிலப்பதிகாரத்தில் வருது. மதுரை கோட்டை வாயிலில் மாதரி நடந்து போகின்ற பொழுது கோட்டை வாயிலில் படைத்தளங்கள் இருக்கின்றன. அதில் முதன்மையானது நிறைய போர்க்கருவிகள் இருக்கின்றன. போர்க்கருவி செய்கிறதுனா சாதாரண அறிவு வேணும். சாதாரண அறிவெல்லாம் செய்ய முடியாது. இயற்பியல் தெரிஞ்சிருக்கணும், வேதியியல் தெரிஞ்சிருக்கணும், உயிரியல் தெரிஞ்சிருக்கணும். இந்த கல்வி தாக்குச்சுன்னா, அந்த கருவியை தாக்குச்சுன்னா எந்தெந்த உறுப்போட பாதிக்கும் அப்படிலாம் தெரிஞ்சிருக்கணும். இன்றைக்கி எப்படி ஒரு வெப்பன் தயாரிக்கிறாங்க, அந்த புல்லட் தயாரிக்கிறாங்க. நானும் இராணுவத்தில் இருந்தவன் தான். ஒரு புல்லட் எவ்வளோ தூரம் அடிக்கும், எவ்வளோ போக போகணும், எப்படி தாக்கும், ஆளை காதிக்குமா, 3000 அடியிலிருந்தால் எப்படி உயிரை போக்குமா, 1500 எவ்வளோ உயிரை போக்குமா, 100 அடியிலிருந்தால் உயிரை போக்குமா, உங்களுக்கு தெரியும். கிட்ட வர வர காயங்கள் எப்படி ஏற்படுது, அந்த மாதிரிலாம் தொழில்நுட்பம் தெரிஞ்சிருந்தா தான் ஒரு பொருள் செய்ய முடியும். ஆக அக்கார்டிங் டு the great Silappatikaram, கல்வீசி தாக்கம் கவன்பொறி. இந்தியாவிலே வந்து தமிழ் தேரியை அடிப்படை வைத்து ஒரு பொருளை உருவாக்கியிருக்க நானாக தான் இருக்க முடியும். எல்லாம் தமிழ்லேயே கொடுத்துருக்கேன் எல்லாமே. தலைப்பு தான் ஆங்கிலமே தவிர உங்களுக்கு எல்லா செய்தியும் தமிழ் தான். அங்கங்கே சில சமன்பாடுகள் அந்தந்த விவகத்தை மட்டும் இந்த ஆங்கிலத்தில், அதெல்லாம் வந்து இந்த வோல்ட்டு வாட்ஸு எல்லாம் சொல்கிற முடியாது. அதில் வந்து உலக பொதுவானது. யாது முறை யாவரும் கேளில் இந்த எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண். நமக்கு அறிவியல் முக்கியம். அங்கே வந்து அதனுடைய செயல்பாடு முக்கியம். அங்கே எழுத்து முக்கியம் அல்ல, செயல்பாடு முக்கியம். வினைபடு பாலால் கொளல், அதாவது வினைபடு பாலால் கொளல், வினை என்ன செய்கிறது அதை பார்த்து தான் அந்த பகுதியை புரியணும் தெரியுமா. பேரை வைத்துக்கொண்டு முடிவு செய்யக்கூடாது. இந்த வினை என்னன்னு பார்க்கணும். திருவள்ளுவர் சாதாரண மனிதர் அல்ல. நீங்கள் என்ன பேர் வைக்கிறனாலே நீங்கள் பெரிய இனியன்னு பேர் வச்சுட்டாலே அது பெரிய ஒரு தமிழ் அறிஞர் அப்படியெல்லாம் கிடையாது. வினை என்னன்னு பார்க்கணும். நீங்கள் ரமேஷு சுரேஷுன்னு பேர் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அவர்களோட வினை என்னன்னு பார்க்கணும். வினைபடு பாலால் குழல் என்று வள்ளுவர் சொல்வார். அந்த குறள் எடுத்து படித்து பாருங்கள். ஆகையினால அக்கார்டிங் டு the குறிஞ்சி திணை 292வது பாடலில் கபிலர் வந்து சொல்கிறார், அந்த யானையை வந்து எப்படி விரட்டுறது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறார். அந்த இரவின் மேயில் மருவும் யானை, இரவு நேரத்தில் அந்த யானை வருது. இரவில் மேயில் மருவும் யானை கால்வல் இயக்கம் ஒற்றி, நடுநாள் வரையிடை கழுதின் வன்கை காணவன் கடுவினை கவனின் எரிந்த சிறுகள் உடுவுறு கணையின் போகிச்சாரல் வேங்கை விரினர் சிதறி வேங்கை விரியினர் சிதறி தேன் சிதையு பழவின் பழத்தில் தங்கும்னு அதில் எழுதியிருப்பாங்க. இதில் என்ன முக்கியம் கேட்டீங்கன்னா, அந்த இரவு நேரத்தில் அந்த இந்த குறிஞ்சி தேனியில் யானைகள் வந்து பயிரை நாசம் செய்ய வரும். அப்போ அது போரிட்டு தள்ளணும். அதுக்கு வந்து கடுமையான வலிமையுடைய ஆண்களாக இருக்கணும். மேடை போட்டிருக்கணும். அந்த கடுமையான வேகமுடைய கவன்கள்னு சொல்லணும். அந்த கவன்கள் இருந்து அந்த தொழில்நுட்பத்தை எடுத்திருக்கிறேன். The Venkatesa Bala prime mover to produce of centripetal to produce electricity. Venkatesan பேரை தான் அந்த கவன்கலுக்கே வச்சுருக்கேன். கண்டுபிடிப்பு அவர் தான் கண்டுபிடிச்சது. அவர் உலகத்தை கொண்டு வரணும் இல்லையா? ஆசிரியர் தான் நமக்கு வந்து ஒரு மாணவரை உருவாக்குகிறார். ஆசிரியர் பேரை மறந்தவன் என்னன்னு உங்களுக்கே தெரியும். அப்துல் கலாம் கடைசி வரைக்கும் தன் ஆசிரியரை மறக்கவில்லை. அப்துல் கலாம் தான் படித்த திருக்குறளை மறக்கவில்லை. அவர் உலக பொதுவானவர், அவ்வளவுதான். அவர் வந்து போலி மதவாதிகளுடைய இதில் அடக்க முடியாது. போலி மதவாதிகளுடைய மதம்ங்கிறத இயற்கைக்கு எதிரானது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதை தீய சக்தியின் இன்னொரு வடிவம் தான். நான் அதுவும் இருந்தால் தான் புரிந்து கொள்ள, அந்த மதம் இருந்தால் தான் மதமற்ற நிலையை புரிந்து கொள்ள முடியும். மதமும் ஒரு இடத்துல இருக்கணும், மதம் இப்போ நெருப்பும் இருக்கணும், அப்புறம் வந்து குளிர்ச்சியும் இருக்கணும். நெருப்புக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், குளிர்ச்சிக்கிட்ட எப்படி நடந்துக்கணும். வள்ளுவர் எதையும் சொல்கிறார். அந்த வெப்பத்தை நோக்கி போகிறப்ப எப்படி இருக்கும், வெப்பத்தை நோக்கி கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும். தீக்காயில் போகும்பார், அணுகாது அகலாது தீக்காயில் போல என்பார். அணுகாது அகலாது தீக்காய்கள் போல. அந்த தீக்காய்தல் என்பது கிட்டேயும் போகக்கூடாது, எட்டையும் போகக்கூடாது. அந்த மாதிரி மதம் என்பது ஒரு ஊறுகாய் மாறித்தான். மதம் வந்து ஒரு நல்ல நெறியை தராது. மதத்தில் இருக்கிற மெஞ்ஞானிகள் இருப்பாங்க, அவங்க வேற. இப்போ இருக்கிற பேசுகிறாங்க பாருங்க, இந்த சடங்குகளை நம்பி இருக்கிற எல்லாமே அது மேற்கு நாட்டு சடங்குகள் இருக்குது, ஒன்றுக்கும் பயன்படாதது. இங்கே கிழக்கு நாட்டு சித்தாந்தம் தான் மனிதனை உயிரைத்தான் மனிதனாக சொல்லுகிறது, உயிரைத்தான் கடவுளாக சொல்லுகிறது, எலக்ட்ரானை தான் சொல்லு, உயிரை கடவுளாக சொல்லும், அறிவை கடவுளாக சொல்லும், விண்வெளியை கடவுளாக சொல்லும், எலக்ட்ரான் எல்லாமே எலக்ட்ரானோட இன்னொரு வடிவங்கள் தான், புரிஞ்சுக்கணும். ஆகையினால அதிலிருந்து எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து மலைப்படு பாடம், மலைப்படு கடாத்தில் வந்து ஒரு முக்கியமான குறிப்பு. அகல்மலை இரும்பில் துவன்றிய யானை, அகல்மலை இரும்பில் துவன்றிய யானை பகல் நிலை தளர்க்கும் கவன் ஓவில் கடுங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது பகலில் வந்து இந்த யானை அங்கே வந்து பார்த்திங்கன்னா குறிஞ்சித்திணையில் இரவில் வந்து நடுநாள், நடுநாள்னால் இரவுன்னு பேர். இங்கே வந்து இங்கே மலைபடு கடாத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது யானை பகல் நேரத்தில் வந்து யானை வந்து அந்த விளைச்சல்களை சேதப்படுத்துகின்றன. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லை பற்றி கடுமையாக சொல்லியிருக்காங்க. கவன் உமிழ் கடுங்கல்ங்கிறாங்க. இந்த இடத்துல கவன் வீசுகிற அந்த கடும் கல் எப்படி இருக்குன்னா, யானை விரட்டுதுன்னா என்ன எப்படி இருக்கும்? யானை விரட்டுன சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு கல் எடுத்து அடிப்பாங்க. குறைஞ்சி வச்சு எவ்வளோ இருக்கணும்? பொதுவான உலக பொதுவான நிலையை சொன்னோம்னா 1 கிலோ கல்லாவது இருக்கணும். அப்போ 1 கிலோ கல் எடுத்து சுற்றி அடிக்கணும்னா இங்கே வந்து விசை கடுமையாக இருக்கணுங்கிறாங்க, இங்கே கல் கடுமையாக இருக்கணும். எப்படி பொருந்தி வருவாங்க? அதனால் இதை வைத்து கொண்டு தான் நான் அந்த இதை நான் அந்த ஈர்ப்பு விசை மின்சாரத்தை அந்த கருவி வடிவமைத்தேன். எல்லாம் வெங்கடேசனுடைய கொள்கை, அப்புறம் தமிழ் மெய்யியல் தான். அப்புறம் தமிழர் மண்பாண்ட முறை. தமிழர் மண்பாண்ட முறை பார்த்தீங்கன்னா அதில் அந்த உள்ள வீல் பானை செய்கிறதுக்கு சக்கரம் இருக்கும். அது அதில் பார்த்தீங்கன்னா புறநானூறு 228ஆம் பாடத்தில் 228, புறநானூறு 256. இதில் பார்த்தீங்கன்னா களம் செய்ய கோவே களம் செய்ய கோவே இருள் திணிந்தன்ன குரு திரள் பரு பகைன்னு வருது. களம் செய்ய கோவே களம் செய்ய கோவே இருள் திணிந்தன்ன இருள் திணிந்தன்ன குரு திரள் பரு பகை என்று வருகிறது. களம் செய்ய கோவே களம் செய்ய கோவே அச்சுடை சாகாட்டு ஆரம் பொருந்தி. அச்சு இருக்குது, சக்கரம் இருக்கிறது, அதுக்கு ஆரம் இருக்கிறது, அது பொருந்திய அப்படின்னு அர்த்தம். ஆரக்கால் இருக்கிறது, கும்பம் இருக்கிறது, சக்கரம் இருக்கிறது, இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் அல்ல. இவங்க பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ஆண்டுகளுக்கு முன்பாக நடைமுறையில் இருந்தால் தான் இப்போ இதில் பதிவு செய்கிறாங்க. புறநானூறு 256வது பாடலை. அடுத்தது தமிழர் எண்ணெய் செக்கு முறை. தமிழர் எண்ணெய் செக்கு முறை பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் புறத்திணை 17வது பாடலில் அந்த ஒல்வால் வீசிய நூலிலும் உளப்பட புள்ளி தோன்றும் பன்னிரை துரைத்து. ஒல்வால் வீசிய நூலிலும் என்று சொன்னாலே அந்த எண்ணெய் செக்கில் குழின்னு பேர், அதில் வச்சு ஆட்டுற மாதிரி வீரம் பொருந்திய அதெல்லாம் வருது. அப்போ இந்த எண்ணெய் செக்கு முறை பல ஆயிரம் ஆண்டுகள் இன்றைக்கும் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் நிறைய எண்ணெய் செக்கு முறை இருக்கிறது பழங்காலத்தில். இப்போல்லாம் வந்து நவீன இயந்திரங்கள் வந்துருச்சு, மின் உந்துகள் வந்து விட்டன, இரும்பில் செய்யப்பட்ட இப்போ ஆடு மாடெல்லாம் இங்கே கிடையாது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் பராமரிக்க முடியாது. ஆகையினால அப்படியெல்லாம் இருக்குது. அப்புறம் தமிழர் வானவியல் கோட்பாடு. தமிழர் வானவியல் கோட்பாடு பார்த்தீங்கன்னா புறநானூறு 30வது பாடலை பார்த்தீங்கன்னா சென்னாயிற்று செலவு அந்நாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டலமும் வழி திரு தரு திசையும் வருதிநிலை ஈய காயமும் அதாவது வழி திரு தரு திசையும் வருதிநிலை ஈய காயமும். அதாவது சென்னாயிற்று செலவும் மண்ணாயிற்று பறிப்பும் அன்னாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டலமும் வழி திரு தரு திசையும் வருதிநிலை ஈய காயமும். இதுதான் வந்து இந்த சூரியனுடைய இயக்க கொள்கை. அந்த பறிப்பு என்ன தெரியுமா அர்த்தம்? பறிப்புனா என்ன தெரியுமா அர்த்தம்? இயக்கம்னு அர்த்தம், துன்பம்னு அர்த்தம். அப்புறம் பறிப்புனா துன்பத்தை தருவது, பறிப்புனா இயக்கத்தை தருவது, பறிப்புனா இதெல்லாம் இந்த மூன்று வகையான பொருள் இருக்கிறது. பறிப்புக்கு இந்த மூணு பொருள் இருக்கிறது, ரெண்டு தான் எனக்கு நினைவு இருக்குது. இயக்கம், அப்போ அந்த செந்நாயிற்றுடைய இயக்கம் அப்படி இருக்கிறது. செந்நாட்டுடைய துன்பம், செந்நாயுடைய கதிர் வச்சது கடுமையான துன்பத்தை தரக்கூடியதுன்னு பதிவு செய்கிறாங்க. அப்புறம் வந்து இன்னொரு இந்த பறிப்புக்கு இன்னொரு பொருள் இருக்கிறது. அப்போ இயக்கம், இயக்கத்தை புரிஞ்சுக்கலாம். அதனுடைய துன்பம், சூரியனுடைய துன்பம் தான் எல்லா கோள்களுக்கும் காரணம். புரியுதுங்களா? நமக்கு துன்பத்துக்கு வெப்பம் வர்றது காரணம் அதுதான். அந்த கதிர்வீச்சுனால என்னென்னமோ நடக்குது, ஆபத்தானது. அது வந்து கடுமையான செம்புதன் பேர். ஒரு காலத்தில் அது கருந்துளையாக மாறி காணா போயிடும். அப்போ வந்து கடுமையான குளிர் ஏற்படுகின்ற பொழுது இழுத்து பிடிக்கும், இந்த பூமியில் சுருங்க ஆரம்பிக்கும். இப்போ கிட்ட ஏறத்தாழ நமக்கு வந்து ஒரு 12,000 ஏறத்தாழ 12,000 கிலோமீட்டர் அகலமுடைய இந்த பூமியானது ஒரு நெல்லிக்காய் அளவு சுருங்க அழுத்தப்படும். அதுக்கு பேர் பிக் கிரன்ச்னு சொல்லுவாங்க. அது நடக்கத்தான் போகுது. இப்போ பிக் பேங் நடந்துகிட்ருக்குது. பிக் பேங்கிறது விரிஞ்சிட்டே போகிறது.
பிரிஞ்சுட்டு போயாச்சு. இப்போ பிக் சில் வந்தாச்சு. ஏன்னா -273.15 பாகை மைனஸு செல்சியஸ்னு சொல்லுவாங்க. அந்த செல்சியஸ் அவ்வளோ கடும் குளிர், அங்கே எதுவுமே வாழ முடியாது. அப்போ அதில் போய் வாழ்கிறதுக்கு தான் இந்த closed circuit water engine Venkatesan கண்டுபிடிச்சது. அப்போ இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த ஈர்ப்பு விசை, உணவில்லா மருத்துவம், விண்வெளி மருத்துவம் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஆக காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்தனும். மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை மலச்சிக்கல் நீங்குவதற்கு உண்டு வந்தால் படிப்படியாக உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். இதுக்கு வந்து நீங்கள் 6 மாதம் நேரில் தங்கணும், ஆண்ட்ராய்டு வசதி இருக்கணும், தொலைபேசி வசதி இருக்கணும், பொருள் வசதி இருக்கணும், அருள் வசதி இருக்கணும், அருள் வசதி இருக்கணும், மனதை பற்றி ஆராய்ச்சிக்கின்ற எண்ணம் இருக்கணும், உயிரை பற்றி ஆராய்ச்சி பண்ணுற எண்ணம் இருக்கணும், உங்கள் சொந்த உடலையும் மனதையும் ஆராய்ச்சி பண்ணுற எண்ணம் இருக்கணும். தனியாக தியாகம் பண்ண 6 மாதம் மாதம் உங்களை தியாகம் பண்ணுறோன்னு நினைக்கிற மட்டும்தான் நீங்கள் வெங்கடேசனுடைய இந்த மருத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். விளையாட்டை நினைக்கிறவங்க கோவை விஜயா பதிப்புகள் கிடைக்குது, வாங்கி படித்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.